பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் இருபத்தி ஒன்பது இரண்டிலே வாசிக்கிறோம், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பரலோக அலங்கரிப்பு. இன்றைக்கு அநேக விசுவாச பிள்ளைகள் நகைகளால் அலங்கரிப்பது கலாச்சாரம் என்றும், கிறிஸ்துவ நகை அணிவது தவறு என்றும், சிலர் அது தவறு இல்லை என்றும் வாதாடுகிறார்கள். நகை ஏன் அணிகிறார்கள்? நகை குறித்து சில வேதாகம நியமங்கள் என்ன என்பதை நன்றாக புரிந்து கொண்டால் உங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கையில் நீங்கள் நகைக்கும் அலங்கரிக்கும் கொடுக்கும் முன்னுரிமை வேறு விதமாக மாறிவிடும். பேதுருவும் பவுலும் நகைகள் அணிவதை புறம்பான அலங்கரிப்பு என்று கூறுகின்றனர். மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்வதாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாயிராமல் அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதியுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்கிறது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது. இப்படியே பூர்வத்தில் தேவனிடத்தில் நம்பிக்கையா இருந்த பரிசுத்த ஸ்திரீகளும் தங்களுடைய புருஷர்களும் கீழ்ப்படிந்து தங்களை அலங்கரித்தார்கள் என்று சொல்லி ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் வசனம் மூன்றிலிருந்து ஐந்து வரை வாசிக்கிறோம். நகை அணிபவர்களின் மனதில் எண்ணம் என்ன? வெளிப்புறமாக பார்ப்பதற்கு அழகாக இருக்க வேண்டும் என்பதுதான். சில நகை அணிவது சமுதாய தேவை என்றும், சிலர் அந்தஸ்தை பெற நகை அவசியம் என்று அணிவதை நியாயப்படுத்துகிறார்கள். பழைய ஏற்பாட்டிலே நான் வாசிக்கும் போது உபாகமம் பதினஞ்சாம் அதிகாரத்திலே நான் வாசிக்கும் போது அங்கே எகிப்திலே அடிமையா இருந்த பிள்ளைகள் எப்படி வாழ்ந்தார்கள் என்று வாசிக்கும் போது உபாகமம் பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு பதினேழு வாசிக்கிறேன். நீ எகிப்திய தேசத்தில் அடிமையா இருந்ததையும் உன் தேவனாக கர்த்தர் உன்னை மீட்டுக் கொண்டதையும் நினைவு கூற கடவாய். ஆகையால் நான் இந்த காரியத்தை உனக்கு கட்டளையிடுகிறேன். ஆகையால் அவன் உன்னிடத்தில் நன்மை பெற்று உன்னையும் உன் குடும்பத்தையும் நேசிப்பதனால் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என்று உன்னிடையே சொல்வானாகில், நீ ஒரு கம்பி எடுத்து அவன் காதை கதவோ கதவோடு சேர்த்து குத்துவாயாக.
பின்பு அவன் என்றென்றைக்கும் உனக்கு அடிமையா இருக்க கடவன். உன் அடிமை பெண்ணுக்கும் அப்படியே செய்ய கடவாய். இந்த காது குத்தல் எப்படி வந்து என்று பார்க்கும்போது, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையா இருந்தபோது அங்கே காது குத்தப்பட்டு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, முதலாவதாக வேதாகமம் உண்மை என்னவென்று பார்க்கும்போது, கர்த்தர் மனிதனை படைக்கும் போது அவனை நகையுடன் படைக்கவும் இல்லை, படைத்த பின்பு நகைகள் போட்டு அலங்கரிக்கவும் இல்லை, பிறக்கும் குழந்தைகளையும் நகைகளையும் நகையுடன் பிறப்பதில்லை. தேவன் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது நல்லது என்று கண்டார். ஏனென்றால் தேவன் அந்த காதிற்கு ஓட்டை போடவும் இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். மனிதன் உடையுடன் பிறப்பதில்லை, பின்னர் ஏன் உடை அணிய வேண்டும் என்று நீங்கள் கேட்கும் கேள்வி ஒருவேளை கேட்கலாம். ஆனாலும் பாவத்தில் மனிதன் நிர்வாணம் தென்பட்ட போது வெட்கத்தை மறைக்க தேவன் உடையை உண்டாக்கி கொடுத்தார். எனவே வேதாகமம் தகுதியான வஸ்திரத்தினால் தன் தன்னை அலங்கரிக்க வேண்டும் என்று ஆலோசனை சொல்கிறது. எனவே சமுதாயத்தில் நகைகளை அணிவது புறம்பான அலங்கரிப்புக்காகவும் மற்றவர்களை காட்டிலும் அழகாக தோற்றமளிக்க வேண்டும் என்றும் என்பதற்காக அணிகிறார்கள். இதுவே முக்கிய காரணமாக இருக்கிறது. எனவே பவுல் சொன்ன பிற்பாடாக புறம்பான அலங்கரிப்பு இராமல் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட இருதயத்திலே இருக்கிற மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாக இருக்கிறது என்று சொல்லி பவுல் சொன்னது போல அப்படியேப்பட்ட குணத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.